IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். IND TAMIL நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
கடந்த ஓராண்டுகளாக பார்த்தீங்கன்னா ஹமாஸ் இஸ்ரேல் இடையே வந்துட்டு போர் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு சார். இதில் ஹமாஸுக்கு ஆதரவாக லெபானிலிருந்து ஹிஸ்புல்லான்ற அமைப்பு வந்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க சார். அவங்க பயன்படுத்திய அந்த வாக்கி டாக்கி இது எல்லாமே வந்துட்டு திடீர்னு வெடிச்சிருக்கே, காரணம் என்ன சார்?
ஆமாம், இது ஒரு கடந்த சில நாட்களாக உலகத்தையே வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு சம்பவம். அதாவது கடந்த வருஷம், கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி வந்து இஸ்ரவேலுக்கும், அதாவது இஸ்ரவேல் நாட்டுக்கும் அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும், ஹமாஸ் முஸ்லீம் பயங்கரவாதிக்கும் இடையில வந்து போர் மூண்டது. இஸ்ரவேலில் உள்ள கொஞ்சம் பேரை கொண்டு போய் குழந்தைகளெல்லாம் பிடிச்சி கொலை பண்ணி சித்திரவதை பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க, கைதிகளாக கொண்டு போனாங்க. அதிலிருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுது, போர் தொடத்தாங்க. அந்த அக்டோபர் 7ஆம் தேதி போன வருஷம் ஆரம்பித்த போர் இன்னைக்கு ஒரு வருஷம் நெருங்க போது இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இதில் பல்வேறு நாடுகள் வந்து ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு போனாங்க. முஸ்லீம் நாடுகளும் ஆதரவு போச்சுது. அமைப்புகளும், முஸ்லீம் பயங்கரவாத அமைப்புகளும் வந்து அவங்க பெரிய அளவில் ஃபண்டு வந்துட்டு இருக்குல்ல, அந்த ஃபண்டெல்லாம் வச்சு அவங்க வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இப்போ வந்து இந்த பக்கம் இது ஹமாஸ் பயங்கரவாதி கூட இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெபனான் பக்கம் அண்டை நாடு இஸ்ரேலுக்கு லெபனான் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ லெபனான் நாட்டில் இருந்து ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை வந்து இஸ்ரேல் அடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து அடிக்கிறாங்க, இவங்க திருப்பி அடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி அடிச்சுட்டே இருந்தாங்க. லேட்டஸ்ட்டாக கடந்த சில நாட்களில் என்ன நடந்து போச்சு அப்படின்னா, ஹமாஸ் பயங்கரவாதிகள், ஹமாஸ் இல்லை அது ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள், அதான் ஹிஸ்புல்லா முஸ்லீம் பயங்கரவாதிகள் இவங்க எங்கே முகாமிட்டு இஸ்ரேலுக்கு மேலே தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா லெபனானில் முகாமிட்டு லெபனான்ல இருந்து தான் அடித்து தாக்கிட்டே இருக்காங்க. இந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் வந்து அவங்க எல்லாமே வந்து இந்த மொபைல் ஃபோனை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கிட்டு, ஏன்னா அதை வந்து ட்ரேஸ் பண்ண முடியும், அதை ட்ராக் பண்ண முடியுங்கிறதுனால அதை எடுத்துட்டு நிப்பாட்டிட்டு வாக்கி டாக்கி pager கருவிகளை வந்து அவங்க தொலைத்தொடர்பு கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வாக்கி டாக்கி திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஆயிரக்கணக்கில் வெடிச்சிட்டு, திடீர்னு 1000 வாக்கி டாக்கி அதெல்லாம் இந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் பயன்படுத்தின வாக்கி டாக்கி வெடிச்சு போச்சு. அதில் லெபனானில் உள்ள ஒரு எம்பியினுடைய வாக்கி டாக்கியும் வெடிச்சு போச்சு. வெடிச்சு செதறின உடனே இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, இது யார் இதை பண்ணுனானே தெரியல. அப்படி வந்து ஒரு கடந்த சில நாட்களாக ஒரு பெரிய கன்ஃபியூஷன், குழப்பம். இதுக்கு இடையில என்ன இது வரைக்கும் வெடிச்சது வந்து ஒரு 3000க்கு மேற்பட்ட வாக்கி டாக்கிகள் வந்து இது pager கருவிகள் வந்து pager கருவி, வாக்கி டாக்கி இதெல்லாம் சேர்ந்து வெடிச்சு செதறிச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நிலவரப்படி 32க்கு மேற்பட்டவங்க அதிகாரப்பூர்வமாக செத்து போயிருக்காங்க. இவ்வளவு பெரிய இது நடந்த உடனே லெபனான்ல இருந்து பக்கத்தில் இருக்கிற முஸ்லீம் நாடுகள் எல்லாம் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவுமே பயன்படுத்தாங்க, டிவி ஆன் பண்ணாதுங்க, மொபைலை பயன்படுத்தாதுங்க, இதை நீங்கள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருங்க, எது எப்போ வெடிக்க போகனே தெரியல. இப்படி வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை வந்து அந்த முஸ்லீம் பயங்கரவாத அமைப்புகளுக்கு வந்து இஸ்ரேல் கொடுத்துட்டு. இதுக்கு பின்புலத்தில் யாருன்னு அவங்க குற்றச்சாட்டை சொன்னாங்க, இது இஸ்ரேல் தான் பண்ணியிருக்கு, இஸ்ரேலோட சதியில் இருக்கலாம் சொன்னாங்க. இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதாவது வந்து இதை நாங்கள் தான் பண்ணணுங்கிறத அதை ஒப்புதல், நாங்கள் தான் பண்ணணுங்கிறத ஒத்துக்கிட்டு நாங்கள் இப்போ போர்னா ஒரு புதிய கட்டத்தை துவங்கி இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. போரில் வந்து இப்போ ஒரு புதிய அத்தியாயத்தை நாங்கள் இப்போ தொடங்கியிருக்கோம். யார்? இஸ்ரேல் தொடங்கியிருக்கு, இஸ்ரேல் தொடங்கியிருக்குன்னு சொல்லிட்டாங்க, அவங்களே அறிவிச்சிட்டாங்க. அப்படின்னா இது நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இன்னொன்று சொல்லிட்டாங்க, இந்த pager அப்புறம் வாக்கி டாக்கி இந்த மாதிரி கருவிகளில் வந்து வெடிகுண்டுகளை நாங்கள் தான் வச்சு அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரிஜினலாக என்ன பண்ணி ஈரான்ல இருந்து ஏதோ வந்து இந்த வாக்கி டாக்கி இந்த pager கருவிகளெல்லாம் வந்து லெபனானுக்கு கொண்டு வந்து ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் அவங்க தான் அசம்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு செக்யூரிட்டி எல்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்குள்ள வந்து இஸ்ரேலுடைய உளவுப்படை உள்ள நுழைஞ்சிருக்கு. நுழைஞ்சு அவன் அதுக்குள்ள எல்லா வெடிகுண்டையும் அதுக்கு ஒவ்வொரு பேஜருக்குள்ள கருவிக்குள்ள ஒரு வெடிகுண்டை அவன் வந்து சொருவிட்டு போறான்னா அவன் எப்படி இருக்கும்? அது எந்த ஏரியாவில் சொருவினாலும் ரகசியத்தை சொல்ல மாட்டான்ல, ஆனால் சொருவிட்டான். இப்போ என்ன ஆகுதுன்னா போர் வந்து வேற அடுத்த வடிவத்துக்கு போகுது. இதுக்கு முன்னாடி வெடிகுண்டை வீசினாங்க, ஏவுகணையை வீசினாங்க, அப்புறம் வந்து மேலே வந்து ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. நீங்கள் குண்டு வீசினீங்கன்னா அது இங்கே வந்து இஸ்ரேலுக்குள்ளால விழாது, அதை தடுக்கக்கூடியதை வந்து அதை உடைக்கிறதுக்கு அவன் நம்ம இப்படி தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடந்த ஒரு வருஷமாக இப்படி தான் நிறைய விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். உலக அளவிலேயே வந்து இது புதுசான ஒரு போர் முறையாக இருக்குது. எதிரிகளுக்குடைய ஊடுருவி ஊடுருவது நடக்க தான் செய்யும். ஆனால் அவங்க பயன்படுத்துகிற கருவிகளுக்கு உள்ளால போய் அங்கே கொண்டு போய் நீங்கள் வந்து வெடிகுண்டை வச்சுட்டு அதை ரிமோட்டில் இஸ்ரேலிருந்து குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ளதை மட்டும் போட்டு தள்ளி அவ்வளோ பேர் செத்தான், ரெண்டாவது நாள் இவ்வளோ பேர் செத்தான், மூணாவது நாள் இவ்வளோ பேர் செத்தான்னு சொல்லி ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நுழைச்சி வச்ச புதைச்சி வச்ச பேஜருக்குள்ளே புதைச்சி வச்ச கொண்டு வந்து 5 மாதத்துக்கு பிறகு இவங்க கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தில் மொத்தமாக வெடிக்க வைக்கிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னு அவங்க சொல்றது உண்மை தானே. போரில் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இது வந்து என்னமோ உலக போர் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இது எந்த லெவலில் போய் நிற்கும், எப்படியெல்லாம் இது வரும்? ஏன்னா இவ்வளோத்துக்கும் அவங்க வச்சிருக்க pager இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ராக் பண்ண முடியாத அளவுக்கு உள்ள கருவிகள். மொபைல் ஃபோனில் அப்படி யார் வேணாலும் ட்ராக் பண்ணலாம். மொபைல் ஃபோனை ஈஸியாக ட்ராக் பண்ணிடலாம். இன்டர்நெட்டை கனெக்ட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ட்ராக் ஆயிரும். அது இவ்வளோ பெரிய விஷயங்கள். அப்போ இவ்வளோ பெரிய உலகத்தில் அப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா கம்ப்யூட்டரை தொடக்கூடாதுன்னு சொல்கிறான் இன்றைக்கி. நீங்கள் pager எதுவுமே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவும் ஓப்பனே பண்ண, ஏசியை போட்டுறாத, அதை பண்ணிடாத, இதை பண்ணிடாத. ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கும் சரி, இந்த முஸ்லீம் பயங்கரவாத அமைப்புக்கு துணை போகக்கூடிய நாடுகள் முஸ்லீம் நாடுகளும் சரி, அவ்வளோ இன்னைக்கு பதட்டத்தில் இருக்குது. அவன் எதை ஆன் பண்ணுறேன்னு தெரில. அவன் கையில் இருக்கக்கூடிய ஆப்பிள் ஐபோனை ஆன் பண்ணணுமா வேண்டாமா? ஆன் பண்ணால் அது வெடிக்குமா வெடிக்காதா? ஏசி மிஷினை போட்டால் வெடிக்குமா வெடிக்காதா? அப்படி ஒரு பதட்டத்தில் காரை ஆன் பண்ணால் வெடிக்குமா வெடிக்காதா? இப்படி ஒரு பெரிய பயந்து பயந்தே இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் தொடும்போதும் வெடிக்குமா, சுவிட்சை போடும்போதும் வெடிக்குமா வெடிக்காதாங்கிற மாதிரி ஒரு பெரிய பயத்தை வந்து ஒரு சுண்டைக்காய் நாடு இஸ்ரேல் வந்து ஒட்டுமொத்த முஸ்லீம் நாடுகளுக்கும் கொடுத்துட்டு. எந்த நாட்டில் எப்போ எது வெடிக்குன்னே தெரியாது. இப்போ வெடிச்சது மட்டும்தான் வெளியே தெரிஞ்சிருக்கு. அப்போ அதிகாரப்பூர்வமாக சொன்னது 3000க்கு மேலே.
செத்தது 32 பேருக்கு மேலே. இன்னும் எத்தனை பேர் கூடுதல் செத்தாங்க? இல்லைன்னா 3000ங்கிறது 6000மா 10,000மா 20,000மா 50,000ங்கிறதே தெரியாது. இப்போ எதை நோக்கி போகுதுங்கிறத கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று, இஸ்ரேல் அந்த அளவுக்கு அட்வான்ஸாக யோசிக்கிறாங்க, அட்வான்ஸாக போயிட்டு இருக்காங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இங்கே என்னடான்னா நம்ம நாட்டில் நான் தான் அடுத்த பிரதமர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கும்பல் எல்லாம் அமெரிக்காவில் போய் நம்ம நாட்டை இழிவுபடுத்திட்டு அலையுது. வெக்கக்கேடு.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.